அடுத்த வேலை நமக்கு என்ன வேலை?
ஆ.
நமக்கு என்னடா வேலை?
ஆமா ஆமா ஆமா.
சாப்பிட்டு நம்ம போற வேலை. சாப்பாடு ரெடியான்னு கேளு. சமையல் காரணம்.
ஏ தமிழ்காராய்,
ஓ மகாராஜா,
ஏ சாப்பாடாச்சோ?
சாப்பாடு ஆச்சான்னு கேக்குறியா?
ஆமா.
மகாராஜா, ஏரியில அரிசி கொட்டி
ஏரியில அச்ச கொத்தி
பொம்மாள் சூத்துல கொல்லி வச்சுக்கிறேன்.
டேய் டேய் டேய்,
சூத்துல கொல்லி வச்சியா? அது எப்படி வடிப்பா?
கட்ட புடுங்க கொட்ட தெரியும்.
கொட்டிய தெரிஞ்சு அது என்ன பண்றது?
வச்சா பூரா களிமண்ணு.
ஆட களிமண்ணு கேட்க சொல்ல சாப்பாடு ஆச்சான்னா அப்படியே சொல்லிக்கினே இரு. ஆனா புகை போட்டோம், சாப்பாடு மட்டும் செய்யக்கூடாது.
புகை மட்டும் போகட்டும்டா டேய், புகை மட்டும் போகட்டும்டா. பாத்துக்கிறேன் நானு.
போடா போடா, நீ போய் உக்காடுறா, உனக்கு வேலை இல்லை.
நீ போடா, நீ போடா.
ஓய்
ஏடா கோணமுக்கு அப்படி பாக்குறா?
ஓய் தர்மா, மண்டபம் வந்து மக்கள் மண்டபத்து கண்டிட வழவழத்து காண்பித்து பொழுது போச்சு.
மாமா மாமா,
மண்டபத்தை பார்த்துட்டா இப்ப என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்யலாம்?
நூதன மண்டபத்தை அலங்கரித்து மண்டபத்து குடிமக்கள் ஒன்று கூடி போதுவே நம்ம எல்லாரும் பொழுதுமே போகும் தட்டு ஏதோ ஒரு காலத்தமா இருக்கும். ஆமா. ஓய் தர்மா, ஓய் மருகா,
மாமா
மாமான்.
இப்ப நம்ம எப்படிப்பட்ட பேரரசர், ராஜா ராஜாக்கள்
ஆமா, ராஜா ராஜாக்கள்
அனைவரும் ஒன்று கூடி இருக்கும் நேரத்தில் மண்டபத்தை பார்த்துட்டான். சமையலாக சற்று நேரம் ஆகுன்னு சொல்றான்.
ஆமா
அது வரைக்கும் பொழுது போகணும். ஏன்னா சமையலாக வர பொழுது
ஆமா
யார் அங்கேயே உட்கார சொல்ல? யார் யார் அங்கேயே உட்கார சொல்லுங்க.
போகணும் அல்லவா? தமாஷா விளையாட்டு. என்ன விளையாட்டு தெரியுமா?
இடம் காலி ஆகணும் இன்னும் கொஞ்ச நேரத்தில்.
பாசகை பாசகை நியாயம் போடலாம்டா.
அதானே அண்ணனை சம்மதிக்க வைக்கிறேன்.
இந்த சூத்தாட்டம் சூதாடி முடிஞ்சு அப்புறம் இடம் காலி ஆகணும்.
உன்னண்டு சொல்லு.
அண்ணா,
தம்பி துரியோதனா,
ஆம், இது மெய்தான் அண்ணா. அண்ணா கேள்வார் விண்ணப்பம், நாம் எல்லாம் போஜனத்திற்கு போகும் என்று
வாங்க வாங்க.
மாமனும் மேருமாக மகிழ்ச்சியா எதிர்நிறுத்தேன். கோமரம் இணைவோர் ஆட்டம் சொக்கட்ட நாடலாமே.
டைம் எவ்வளோண்ணா?
அண்ணா,
தம்பி
நாம் அனைவரும் சமையல் ஆகும் வரை உன் மூஞ்ச நான் பார்க்கறது, என் மூஞ்ச நீ பார்க்கறது கிடையாது. சமையல் ஆகும் வரை தமாக்காக ஒரு சூது சொக்கட்டான் ஆடலாம் அண்ணா.
பாத்துடா பாத்துடா.
தம்பி
வாச்சகை
பாசையாலாமா மாமா?
என்னடா?
வேத நூல் இருக்க நல்ல தம்பி, வேத நூல் இருக்க நல்ல
ஆ
விலங்கு நூல் இருக்க நல்ல
இருக்குது.
நீதி சாஸ்திரம் இருக்க நீவினர்கள் பலர் இருக்க நூதனமா செய்யும் மாமா, நூதனமா செய்யும் நுவரு மண்டபத்தில் ஆதிரு மணியும் செய்யும் தொழில நாம் செய்யலாமா?
ஆ
மாமா தம்பி துரியோதனா,
அண்ணா,
வேத நூல் மனுவிக்கணும், நீதி சாஸ்திரம்
வேதநூல் நீதி சாஸ்திரம்
இப்படியாப்பட்ட பய நூல்கள் இருக்க
பயண நூல்கள் இருக்கு.
புதுதா கட்டண மண்டபத்தில்
புதிதாக கட்டண மண்டபத்திலே
நீ சொன்னீங்களே சூது பகடை, அது யார் செய்தார் தெரியுமா?
யார் செய்வது?
முள்ளமாரி, முடிச்சேரிக்கு
யார் நான் முள்ளு வாரியா? மாமா முள்ளு வச்சா?
கஞ்சாவரிகள், கல்வர்கள் தான் இந்த இப்படியாப்பட்ட சூது பகடை ஆடுவார்கள். நம்ம ராஜா ராஜாக்கள் ஆட வேண்டாம் தம்பி.
போயிட்டு போங்கய்யா.
யோ மகளா யார் நிற்கிறா? நல்லவங்க நிற்கிறியா? சுத்தமான ஒன்னா நம்பர் ஊடு திண்டி லக்காடி பசங்க மகளை போய் சொல்லிங்கிற பாரு.
மாமா சூது பகடை வேண்டாயா?
டேய் நீ வரலையா?
யோ அண்ணா, சும்மா ஒரு தமாசா.
போ அப்படி போ. ஏய் டேய் உன்ன வரலன்னா நீ நான்
ஹே சமையல்காராய்
மகாராஜா, மகாராஜா, பூசணிக்காய புட்டு கிரைண்டர்ல விட்டு ஆட்டிங்கிற.
சாப்பாடு ஆச்சாடா? ஓ ஓ உங்க அம்மா சோத்துல விட்டு ஆடு, அதான் சீக்கிரம் ஐயா. யாராமா பூசணி கிரீட்டில் விட்டு ஆட்டாங்க.
ஏய், அரிமான சமையல்.
வேற வேற
ஆகட்டும் ஆகட்டும் மகாராஜா.
வேற என்ன ஆகிக்குது?
இருடா டேய் இருடா, அப்புறம் கேட்கும் போது சொல்றான். ஓய் ஒன்னும் வரமாட்டேன்றான், நீ நான் அமர்ந்து ஆடுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, ஜெகனே மாமனே,
ஐயோ
ஏண்டா
நானும் எங்க மாமனும் ஆடலாமாடா?
சூத்தாட்டுங்க போய் நீங்க வேற எதையும் ஆட்டாதீங்க.
டேய், எங்க மாமன் தயவு இல்லாத
ஓ மாமா மாமன் தயவு இருந்தா தான் மலை ஏற முடியும்.
மலை ஏற முடியும்.
டேய் டேய் டேய்
ஆ மலை ஏற முடியும்.
நானும் எங்க மாமனை எதிர்த்துன்ற ஆடலாமா?
ஆனா காரி யோ
எப்படியாவது அந்த ஊம மூஞ்சி பையனை உட்கார வச்சிடுறேன்.
உக்கார வை பார்த்துப்போம்.
அண்ணா சமையலாக வரை ஒரே ஒரு ஆட்ட தமாசாக பொழுதுபோக்காக சமையல் ஆன உடனே நீ நம்ம தம்பிக்கிற அம்பர் யாரு வேமை அனைவருமாக சமையல் சாப்பிட்டு விட்டு
தம்பி
டேய், ஒரே ஒரு ஆட்டம், ஒரு ஆட்டம்டா, தமாஷா.
பிறகு போங்க. ஒரே ஒரு ஆட்டம் பொழுதுபோக்காக.
யோ அந்த ஆளு உக்காருவாரு போங்க. அண்ணனை போய் சுட்டி காட்டிங்க போங்க. போ மகாராஜா.
தம்பி சூது பகடாலாம் சொல்றியா?
ஆமா,
மனதில் வஞ்சனை வச்சு
நான் எப்படிப்பட்ட உள்ளம் தேவாடாங்க.
ஏண்டா இருடா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
ஓய்,
என் மனதுல வஞ்சகம் இருக்குது.
எனக்கு தெரியாத வந்து எதையும் வச்சுருக்கிறியா?
பாலும் தேனும் எப்படி அந்த மாதிரி பாலுடைய உள்ளம் எனக்கு வெள்ள உள்ளம்.
ஆடா
என்ன போய் நீ வந்து மனதுல வஞ்சனை வச்சுன்னு சொல்லலாமா?
டேய்,
சொல்லலாமா? ஒரு தம்பிய சொல்லலாமா அப்படியே?
தம்பி
சொல்லக்கூடாதே. சரியா பாரா.
தம்பி மனதில் வஞ்சனை வைத்து இந்த மாமனை எதிரியாக்கி
செத்தாண்டா செத்தாண்டா டேய்.
செலுத்த சூதால எங்கள் செல்வத்தை பறிக்கல் உண்டா? தம்பி நீ நினைத்து எதை கேட்டாலும்
மாமா, யோ மாமா,
இரா இரா இரா, என்ன சொல்ல வரா?
தம்பி நினைத்து எதை கேட்டாலும்
ஐயோ ஐயோ மாடியோ,
ஏன் உங்களுக்கு பாங்கால வந்துடுச்சா?
யாருடா உனக்கு வந்தாலும் வரான்?
ஏன் அதனால ஆயுராரு அவர் சொல்றியா?
ஆச்சி போச்சுன்னா தர்மம் இவராயா
அப்படி சொல்லு.
ஆமா
நினைச்சு எதை கேட்டாலும்
அடகாத்தமா சொல்லு.
நிமித்தல் தருவேன் இந்த ஆனந்தமா சொக்கட்டானை நான் ஆடவே மாட்டேனே.
ஆ ஆ
தம்பி, ஏதோ மனதில் வஞ்சனை வைத்து
ஐயோ ஐயோ ஐயோ, அந்த மாதிரிலாம் கிடையாது.
சரி,
இந்த மாமனை என் எதிரே அமைத்து
நீ வேற நான் வேறயா?
நானா? சரி,
சூதா பகடையாடி செல்வத்தை பறிக்கி விட்டான். ஆனால் நீ எதை கேட்டாலும் தருகிறேன், இந்த சொக்கத்தான் வேண்டாம் தம்பி.
ஓய் தர்மா, சுந்தரமான சொக்கட்டம் ஆட சொன்னான்.
சும்மா தமாசா இல்லாங்கிறேன்.
சிந்தையும் நடுநடுங்கி திகில் பட்டு நிற்கலானா. புத்தியால் நீ என்று பொருள் எல்லாம் தருவேன் என்று வந்தமா சொல்வது போல் எல்லாம் தெரிந்து போச்சே. ஏண்டா இவன் சொல்றானா, எதை கேட்டாலும் தருகிறேன், இந்த சொக்கட்ட ஆட்டை மட்டும் தேவைன்றான்.
ஓ ஆ ஆமா.
ஒரு நேரத்திலே என் மருகன் கெட்டு விட்டான்.
ஏய் எப்பனா
இப்ப இல்லடா, ஏதாவது ஒரு விஷயத்தில் கெட்டு விட்டார்.
என்ன நீ கீரை சொல்லுவாங்க, அந்த ஆள் கெடாது என்ன பண்ணுவாங்க?
யாரா ஒரு நேரம் கெட்டு விட்டால் இன்னைக்கே தமாஷா ஆடலாம் சொல்றானே, இதுக்கே வரமாட்டேன்றான்.
இல்லை. ஆமா. ஆ சரி, ஒன்றும் கொடுக்க போகிறதில்ல.
இவன் என்ன கொடுத்து தாங்க போறான்?
பங்காளி கேட்டுவிட்டானா மயில போ கொடுப்பான்.
ஆமா, பங்காளி கேட்டால் தான் குந்தானில் தண்ணி எடுத்துன்னு வருவோம் குளிச்சின்னு போகிறதுக்கு.
என்னத்துக்குடா? ஓஹோ, ஓய் தருமனை இப்படி சொல்லக்கூடாது.
ஆ
ஆமா, 200 ரூபா உட்காருங்க.
பேசினே போய் அமர வைத்து விட்டார். ரெண்டாவது ஏந்திர மாட்டான். அவன் புத்தி எனக்கு தெரியும். அப்படியே பேசினே போலாம்.
மாமா, அதுக்கு தான் ஏன் உன்னை என் பக்கத்திலேயே வச்சுக்கிறியா?
பார்த்த மாத்த நீ.
எங்க மாமா இல்லைன்னா வேலை கிடையாது.
ஆமா, பார்த்தா எப்படி வச்சிருக்கிறேன்னு.
ஓ தர்மா, ஆட்டம் வேண்டாம், நம்ம வீட்டுக்கு போலாம். சாப்பிட்டு சாப்பாடு ஆயிடுச்சான்னு சமையல் கட்டுக்கே போலாம். போய்
வா வா உட்காரு, அப்படியே போய்.
எங்க போறதுன்னு தெரியாத போறான் பாருங்க.
ஆன மகன் ஆறு மகன் ஞான பொன்னம்பலவான.
உத்திரத்திற்கு ஓராம் நாள் ரோகிணிக்கு 10ஆம் நாள், உத்திரத்திற்கு ஓராம் நாள் ரோகிணிக்கு.